Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் நான்கு வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி அண்ணாமலை பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி அண்ணாமலை பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி ஸ்பானிய கவர்னரான பிலிபே டி நேவே என்பவரால் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி ஸ்பானிய கவர்னரான பிலிபே டி நேவே என்பவரால் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் அமைக்கப்பட்டது. இன்று பிறந்த சாதனையாளர்கள். தாதாபாய் நௌரோஜி. சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்லும் வகையில் இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவிய தாதாபாய் நௌரோஜி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி மும்பையில் பிறந்தார். சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்லும் வகையில் இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவிய தாதாபாய் நௌரோஜி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி மும்பையில் பிறந்தார். இவர் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் கணிதம், இயற்கை தத்துவ உதவி பேராசிரியராக பணியாற்றினார். அக்கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிந்த முதல் இந்தியர் இவர்தான். இவர் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் கணிதம், இயற்கை தத்துவ உதவி பேராசிரியராக பணியாற்றினார். அக்கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிந்த முதல் இந்தியர் இவர்தான். இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக மூன்று முறை இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மும்பை சட்டப்பேரவை உறுப்பினராக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்திலிருந்து எண்பத்தி எட்டு வரை பணியாற்றினார். இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக மூன்று முறை இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மும்பை சட்டப்பேரவை உறுப்பினராக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்திலிருந்து எண்பத்தி எட்டு வரை பணியாற்றினார். இவர் பிரிட்டன் பாராளுமன்றத்தின் இந்தியர்களின் துயரத்தை வெளிப்படுத்தினார். இவர் காந்தியடிகள், திலகர் போன்ற பெருந்தலைவர்களின் வழிகாட்டியாக திகழ்ந்தவர். இவர் பிரிட்டன் பாராளுமன்றத்தில் இந்தியர்களின் துயரத்தை வெளிப்படுத்தினார். இவர் காந்தியடிகள், திலகர் போன்ற பெருந்தலைவர்களின் வழிகாட்டியாக திகழ்ந்தவர். இந்தியாவின் ஆதார வளங்கள், நிதி ஆதாரங்களை வெள்ளையர்கள் கொள்ளையடி கொள்ளை கொண்டதை புள்ளி விவரத்துடன் எடுத்து கூறினார். இந்தியர்கள் தனிநபர் வருமானம் வெறும் ரூபாய் இருபது தான் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு சுட்டிக்காட்டினார். இந்தியாவின் ஆதார வளங்கள், நிதி ஆதாரங்களை வெள்ளையர்கள் கொள்ளை கொண்டதை புள்ளி விவரத்துடன் எடுத்து கூறினார். இந்தியர்களின் தனிநபர் வருமானம் வெறும் ரூபாய் இருபது தான் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு சுட்டிக்காட்டினார். Poverty and un British rule in India என்ற தனது நூலில் பிரிட்டிஷ் சர்க்காரின் கொடுங்கோல் ஆட்சி பற்றி உண்மைகளை எழுதியுள்ளார். தாதாபாய் நௌரோஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மறைந்தார். Poverty and un British Rule in India என்ற தனது நூலில் பிரிட்டிஷ் சர்க்காரின் கொடுங்கோல் ஆட்சி பற்றி உண்மைகளை எழுதியுள்ளார். தாதாபாய் நௌரோஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மறைந்தார். அடுத்த சாதனையாளர் பூபேந்தர்நாத் தத்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி இந்திய சுதந்திர போராட்ட வீரரான பூபேந்திரநாத் தத்தர் பிறந்தார். ஜூகாந்தர் அமைப்பின் பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தார். ஜூகாந்தர் அமைப்பின் பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மறைந்தார். இவரை போற்றும் விதமாக இவரது பெயரில் கல்லூரி இயங்கி வருகிறது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மறைந்தார். இவரை போற்றும் விதமாக இவரது பெயரில் கல்லூரி இயங்கி வருகிறது. அடுத்த சாதனையாளர் ஜோக்குவெலைன் எவிட். ஜோக்விலைன் எவிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி அமெரிக்க வானியலாளரான ஜோக்விலைன் எவிட் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி அமெரிக்க வானியலாளரான ஜோக்விலைன் எவிட் பிறந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் பல்கலைக்கழகத்தின் வானியல் வானியற்பியல் துறையின் அறிவியல் ஆராய்ச்சியாளராக பணிபுரிந்தார். பின் இயற்பியல் பேராசிரியராக மாசசூசெட்சு தொழில்நுட்ப நிறுவனத்தில் பணியாற்றினார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிரிட்டிஷுடன் பல்கலைக்கழகத்தின் வானியற்பியல் துறையில் அறிவியல் ஆராய்ச்சியாளராக பணிபுரிந்தார். பின் இயற்பியல் பேராசிரியராக மாசசூசெட்சு தொழில்நுட்ப நிறுவனத்தில் பணியாற்றினார். இவர் மின்னணுவியல் துறை கதிர்வானியல் குழு ஆராய் ஆய்வகத்தின் முதன்மை ஆராய்ச்சியாளராக பணிபுரிந்தார் பணியாற்றினார். இவர் மின்னணுவியல் துறை கதிர்வானியல் குழு ஆய்வகத்தின் முதன்மை ஆய்வாளராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுக்கான ஹரோல்டு யூகின் எட்ஹர்டன் எட்ஹர்டன் விருதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆண்டின் கதிர்வானியல் பணிக்காக மரியா கோயபர்ட் மேயர் விருதும் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுக்கான ஹரோல்டு யூகின் எட்ஹர்டன் விருதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டின் கதிர்வானியல் பணிக்காக மரியா கோயர்பர்ட் மேயர் விருதும் பெற்றுள்ளார். நன்றி. வாழ்க வளமுடன்.